துபாயில் ஆபீஸ் பாய் மற்றும் வாட்ச்மேன் வேலைவாய்ப்பு. துபாயில் ஆபீஸ் பாய் மற்றும் வாட்ச்மேன் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். ஆபீஸ் பாய் வேலைக்கு தொள்ளாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. வாட்ச்மேன் மற்றும் கிளீனர் வேலைக்கு எண்ணூற்று எழுபத்தைந்து திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் உணவுக்காக இருநூற்று ஐம்பது திர்ஹம் மற்றும் தங்குமிடம், போக்குவரத்து, யூனிஃபார்ம் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். இந்த வேலைக்கு இருபது முதல் முப்பத்தொன்பது வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக் கொள்ளப்படும். அடிப்படை ஆங்கில அறிவு அவசியம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.